இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் மகா கும்பமேளா நிகழ்வு ஆரம்பமாக இருக்கிறது. இது எதிர்வரும் 45 நாட்களுக்கு, குறிப்பாக பிப்ரவரி 26ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கிறது. இதன் போது இந்தியா முழுவதும் அதே போல உலகளாவிய ரீதியிலிருந்தும் சுமார் 45 கோடி பேர் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்கள் புனித கங்கையில் நீராடுவதற்காகவே இந்த கும்பமேளா நிகழ்வில் பங்கேற்கவிருக்கின்றனர். இதில் பொதுமக்கள், துறவிகள் என பல்வேறு மட்டத்தினும் அடங்குவர் என இந்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த நிகழ்வுக்காக உத்தரப்பிரதேச அரசாங்கம் 6000 கோடி ரூபாவை செலவிடுகிறது. இதன் மூலம் உத்தரப்பிரதேச அரசாங்கத்துக்கு சுமார் 25,000 கோடி ரூபாய் வருமானமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் இந்த 1.5 மாத காலப்பகுதிக்குள் மகா கும்பமேளா நிகழ்வின் போது சுமார் 2.5 லட்சம் ரூபாய் பெறுமதியான வர்த்தக பரிமாற்றங்கள் இடம்பெறும் என இந்திய வர்த்தகத்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். இது சாதாரண பூமாலை கட்டும் ஒருவரிடமிருந்தும் ஏனைய பாரிய வர்த்தகத்துறையிடமிருந்தும் பரிமாறிக்கொள்ளப்படும் பணமாக இருக்கும் என்று இந்திய வர்த்தக சம்மேளனம் தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் உத்தரப்பிரதேச அரசாங்கத்துக்கு இந்த நிகழ்வின் மூலம் பாரிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் அங்கு பாதுகாப்பு நிலைமைகளும் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏதாவது தாக்குதல்கள் நடத்தப்படக்கூடாது என்பதில் உத்தரப்பிரதேச அரசாங்கம் மிகவும் கவனமான செயல்பாட்டை கொண்டிருக்கிறது. இந்தியாவில் பெண்களின் பாதுகாப்பு தொடர்பாக தொடர்ந்தும் கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. குறிப்பாக கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் சென்னையின் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தமிழகத்தை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருந்தது. இந்த நிலையில் புதுச்சேரியில் தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி ஒருவர் கூட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட முயற்சிக்கப்பட்டார் என்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. இந்த சம்பவம் கடந்த 2 நாட்களுக்குள் இடம்பெற்றிருக்கிறது. வட மாநிலத்தைச் சேர்ந்த இந்த மாணவி மூவரால் கூட்டு வன்முறைக்கு உட்படுத்தப்பட முயற்சிக்கப்பட்டார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. எனினும் அவர் சுதாகரித்துக் கொண்டு அந்த 3 பேரிடமிருந்து தப்பி கூச்சலிட்டிருக்கிறார். இதன் காரணமாக அந்த மூவரும் தப்பிச் சென்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த சம்பவம் புதுச்சேரி தொழில்நுட்ப கல்லூரி எல்லை பகுதியிலேயே இடம்பெற்றிருக்கிறது. இதனையடுத்து இந்த சம்பவத்துக்கு எதிர்ப்பை தெரிவித்துள்ள மாணவர் சமூகம் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறைக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறது. ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டு தொடர்ந்தும் விசாரிக்கப்பட்டு வருகிறார். எனினும் பிந்திய நிலையில் அவருடைய பின்னணி மற்றும் ஏனைய தகவல்கள் குறித்து புதிய தகவல்கள் எவையும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் தற்போது புதுச்சேரியின் மாணவிக்கு ஏற்பட்டுள்ள இந்த நிலைமை இந்தியாவில் பல்கலைக்கழக மாணவிகள் அதே போல பாடசாலை மாணவிகள் உட்பட்ட பெண்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தலை எடுத்துக்காட்டுவதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.